Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்க வரலாறு பாடங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நம்மளோட சேனலில் அப்கமிங் வீடியோஸில் இது போன்ற டீச்சிங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ எங்களோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் மொத்தம் வரலாறு சம்மந்தமாக நான்கு பாடங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம முதல் பாடம் தான் பார்க்க போகிறோம். வரலாறு என்றால் என்ன, இந்த பாடம் தான். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒவ்வொரு லெசனையும் நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி அதோட கற்றலின் நோக்கங்களை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரீட் பண்ணணும். இந்த லெசன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னது அப்படின்னா, வரலாறு என்றால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வரலாற்றின் சிறப்பு புரிந்து கொள்ளுதல், அடுத்து வரலாற்று முந்தைய கால மனித இனத்தின் வாழ்வியல் முறைகள், அதுக்கப்புறம் பாறை ஓவியங்கள், அவர்களின் வாழ்வியல் கூறுகள், அப்புறம் வரலாறு மற்றும் வரலாற்று ஆராய்ச்சிகளின் முக்கியத்துவத்தினை தெரிந்து கொள்ளுதல். இது மாதிரி கற்றலின் நோக்கங்கள் இதில் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம ரீட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக தகவல் பேழையில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து வரலாற்றின் காலம். அதாவது முன்னெல்லாம் நம்ம வந்து வரலாற்றின் காலங்கள் எப்படி சொல்லுவோம்னா கிமு கிபி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து புக்கில் வந்து பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வரலாற்றின் காலம் ஆண்டுகளில் கணக்கிடப்படுகிறது, இது நமக்கு தெரியும். இது வந்து கிமு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இப்போ வந்து பொது ஆண்டிற்கு முன் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. மற்றும் கிபி அப்படிங்கிறது பொது ஆண்டு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு பின் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இதில் ஒரு ஸ்கேல் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது ஜீரோலேருந்து ப்ளஸ் வர்ற நம்பர்ஸ், அதை இது எல்லாத்தையுமே பொது ஆண்டுன்னு சொல்கிறோம். பின்னாடி போகிறது எல்லாமே பொது ஆண்டுக்கு முன், கிமுன்னு சொல்லுவோம் முன்னாடி, இப்போ பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கிறது பாக்ஸில் இருக்கிறது எப்போவுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சும்மா ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். வரலாறு என்ற கிரேக்க சொல் ஹிஸ்டரி ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் கற்றலின் மூலம் சாரி விசாரிப்பதின் மூலம் கற்றல் என்பதாகும். இது கேள்விகள் எப்படி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னா, வரலாறு என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். அது வந்து ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து ஹிஸ்டோரியா அப்படிங்கிற கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. எந்த சொல் அப்படின்னா ஹிஸ்டோரியா அப்படிங்கிற சொல். என்ன மொழி அப்படின்னா கிரேக்க சொல். சரியா? இதோட பொருள் என்ன, ஹிஸ்டோரியா அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். அடுத்ததா வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்ள உதவும் சான்றுகள் என்னென்ன. வரலாற்றுக்கு முந்தைய கால மக்கள் இருந்தாங்க அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிறதுக்கான சான்றுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லினா, பழங்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடினார்கள் என்பதை மலைப்பாறைகளிலும் குகை சுவர்களிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மக்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்றுகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து நாணயவியல் அப்படின்னா நாணயங்கள் பற்றிய படிப்பு. கல்வெட்டியல் அப்படின்னா எழுத்து பொறுப்புகள் பற்றிய படிப்பு. மொத்தமே இந்த லெசனில் வந்து மொ ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட்ஸ் தான் மொத்தமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். மற்றபடி வளவலன்னு அந்த கதையை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக பண்டைய மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்தபோது பாறைகள் மற்றும் ஓவியங்கள் வரைந்தனர். இவை பாறை ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. தமது வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக இவ்வாறு செய்திருக்கலாம். பாறை ஓவியங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ப பண்டைய மனிதர்களை வந்து குகைகளில் தான் வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து குகையில் குகைகளில் வாழ்ந்த போது பாறை ஓவியங்களை வள வ வரைஞ்சிருக்காங்க. அந்த இது வந்து பாறை ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. டைரெக்டாக தான் இருக்கும் கொஷின்ஸ் எல்லாமே. அடுத்து வரலாற்று முந்தைய காலம். வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழு எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலமாகும். கொஷினில் எப்படி கேட்கலாம்னா, வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஆப்ஷனில் வந்து வரலாறு தொடங்கிய காலம் இல்லாட்டி பழங்கற்காலம் இந்த மாதிரி வேறு ஏதாவது ஆப்ஷன் கொடுக்கலாம். ஆனால் ஆப்ஷன் இதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் குழப்பம். அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகள் பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம், அதான் வரலாற்றுக்கு முந்தைய காலம். தொல்லியல் அடையாளங்களான கற்கருவிகள், புதைப்படிமங்கள், பாறை ஓவியங்கள் போன்ற பலவற்றிலிருந்தும் வரலாற்று தகவல்களை பெறுகிறோம். இது வரலாற்று முந்தைய காலம் இருந்ததற்கான சான்றுகள் என்னென்ன அப்படின்னா, தொல்லியல் அடையாளங்களான கற்கருவிகள், புதைப்படிமங்கள், பாறை ஓவியங்கள். பாறை ஓவியங்கள் பற்றி இப்போ ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம. அடுத்ததாக வரலாற்று தொடக்க காலம் என்றால் என்ன? வரலாற்று தொடக்க காலம் அப்படின்னா வரலாற்றுக்கும் வரலாற்று முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் தான் வரலாற்று தொடக்க காலம். வரலாற்று முந்தைய காலம் அப்படின்னா கற்கருவிகள் பயன்படுத்துவதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம் அப்படின்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம். வரலாற்று தொடக்க காலம் அப்படின்னா வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கும் முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் தான் வரலாற்று தொடக்க காலம். அவ்வளோதான். அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாய் பாக்ஸ் இது. இந்த லெசன்லேருந்து கொஷின்ஸ் வரதுன்னா இதுலேருந்து தான் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் வந்து அசோகர். இது நமக்கு தெரியும். அசோகரை பற்றி நமக்கு முதலே நல்லா தெரியும். புத்த மதம் வந்து அசோகரோட ஆட்சியில் தான் ஆசியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. இவர் வந்து கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதை சாரி கலிங்க போரில் வந்து இவர் வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் அந்த வெற்றிக்கு அப்புறமும் நிறைய உயிர்கள் வந்து அதனால் இறந்து போனதை பார்த்துட்டு இவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இனிமேல் போரே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர் தொடுப்பதை கைவிட்டுருவார். அதற்கு பிறகுதான் புத்த சமயத்தை இவர் தழுவி எல்லா இடங்கள்லையும் பரப்புவார்னு சொல்லுவாங்க. அதாவது வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார் அப்படின்னா அது அசோகர் தான். அடுத்து உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்தவரும் அசோகர் தான். அப்புறம் முக்கியமானது என்னென்னா, நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நான்கு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூன் உள்ள முத்திரையிலிருந்தே பெறப்பட்டது. அடுத்ததாக அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்கள் ப பக்கங்களில் பத்தொன்பதாம் நூற்று வரை நூற்றாண்டு வரை இடம்பெறாமலே இருந்தது. அப்போது யார் மூலமாக இது இடம்பெற்றது அப்படின்னா ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep James Prinsep Alexander Cunningham இவங்க மூணு பேரால் வரலாற்று ஆய்வுகள் மூலமாக கண்டுபிடித்த சான்றுகள் தான் அசோகரோட சிறப்புகளை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கில எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலோட பெயர் என்ன அப்படின்னா the search for the India's lost emperor அப்படிங்கிறது. இந்த பாக்ஸில் நமக்கு எத்தனை கொஷின்ஸ் வரலாம் அப்படின்னா, அதாவது புத்த சமயத்தை அசோகர் ப பரப்பிய சமயம் என்ன அப்படின்னு கேட்கலாம். அது வந்து புத்த சமயம். எந்த போருக்கு பின் அசோகர் வந்து போர் தொடுப்பதை கைவிட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கலிங்க போருக்கு பின். அதே மாதிரி வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார் அப்படின்னா அசோகர் தான். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார் அப்படின்னா அது அசோகர் தான். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நான்கு ஆரக்கால் சக்கரம் எந்த கற்றூணிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து அசோகர் பற்றிய தகவல் வந்து எந்த நூற்றாண்டு வரை வரலாற்று பக்கங்களில் இடம்பெறாமல் இருந்தது அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை. யார் அது எந்த ஆய்வாளர்கள் மூலமாக அசோகரோட சிறப்புகள் உலகிற்கு வெளிக்கொண்டு வரப்பட்டது அப்படின்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham இவங்க மூன்று மூன்று பேரோட ஆய்வுகள் மூலமாக. இந்த ஆய்வுகள் மூலமாக ஒரு ஆங்கில எழுத்தாளர் வந்து அசோகரோட வரலாற்று ஆவணங்களை சேகரித்து ஒரு நூலாக வெளியிட்டார். அவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சார்லஸ் ஆலன். இவரோட புக்கோட பேர் என்னன்னா the search for the India's lost emperor. அவ்வளோதான் இந்த லெசனில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். இப்போ மீள் பார்வை, மீள் பார்வைன்னு ஒன்றும் கிடையாது. இந்த லெசன் ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோங்கிறது ஒரு ஒரு தொகுப்பாகவே கொடுத்துருப்பாங்க. அதனால் ஒரு ரிவிஷன் பண்ணும்போது இது யூஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். முதல் கேள்வி என்னன்னு பார்க்கலாம். சரியான விடையை கண்டுபிடியில பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்னது அப்படின்னா வேட்டையாடுதல். இப்போ கூற்று காரணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கூற்று என்ன அப்படின்னா, கூற்று பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும்போது நாய்களை உடன் அழைத்து சென்றனர். காரணம், குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. இந்த கூற்று காரணம் இரண்டுமே சரி. அடுத்தது இரண்டாவது, பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழாய்வுகள் மூலம் தோண்டியெடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பயன்படுத்துகின்றன. இது இக்கூற்றுடன் தொடர்புடையது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கூட தொடர்புடையது புதை பொருள் படிமங்கள். ஏன் அப்படின்னா அகழாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது வந்து புதல் புதைப்பொருள் படிமங்களாக தான் இருக்கும். அடுத்தது இதில் தவறான இணையை கண்டுபிடி. பழைய கற்காலம்னா கற்கருவிகள், பாறை ஓவியங்கள்னா குகை சுவர்கள், செப்பு தகடுகள் அப்படின்னா ஒரு வரலாற்று ஆதாரம். இது மூணுமே சரி. முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு வந்து பூனைகள் கொடுத்துருக்காங்க. நாய்கள் அப்படிங்கிறதான் சரியான பதில். அதனால இது வந்து தவறான இணை.
மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாறை மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. இது சரிதான். வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தன. கரெக்டு. பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுப்பது எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம். இதுவும் சரிதான். அப்புறம் பல வண்ணங்களில் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன அப்படின்னு போட்டிருக்கு. பல வண்ணங்களில் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன என்பது தவறான ஒன்று, வேறுபட்ட ஒன்று இதுல இருந்து. அடுத்தது பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் என்ன அப்படின்னா குகைகள். வரலாற்றின் தந்தை ஹெரோடோட்டஸ். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய். கல்வெட்டுக்கள் வந்து தொல்லியல் ஆதாரங்கள் ஆகும். அடுத்தது அசோகர் சத்த சக்கரத்தில் எத்தனை ஆரக்கால்கள் இருக்குன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி நான்கு ஆரக்கால்கள். அடுத்ததாக சரியா தவறா? பழைய கற்காலத்தை சேர்ந்த கருவிகள் சென்னைக்கு அருகிலுள்ள அதிரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளன. இது சரியானது. பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டன. இதுவும் சரிதான். அசோகரது காலத்தில் புத்த சமயமான புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. இதுவும் சரிதான். அடுத்ததாக பொறுத்துக. பாறை ஓவியங்கள் அப்படின்னா வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. எழுதப்பட்ட பதிவுகள் அப்படின்னா செப்பேடுகள். அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர். அடுத்து மத சார்புள்ள இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா தேவாரம். அவ்வளோதான். இதோட இந்த லெசன் நமக்கு முடியுது. இதில் இருக்க ஹைலைட் பண்ண இம்பார்ட்டன்ட்ல பாயிண்ட்ஸை மட்டும் பார்த்தாலே போதும். நமக்கு மொத்தமே இதில் இந்த புக் பேக் கொஸ்டினையும் சேர்த்து மொத்தம் நமக்கு இருபது பாயிண்ட்ஸ் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு ஒரே ஒரு தடவை ரீட் பண்ணாலே போதும், இந்த லெசன் நீங்கள் முடிச்சிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வேலண்டினா. Thanks for வாட்சிங்.